இன்னைக்கு வாழ்வோம் என்று சொல்வீர்கள். ஆனால் பொறுப்போடு நீங்களே விரும்பி, அல்ல இனி உங்கள் பெற்றோர் யாரும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களாக விரும்பி இன்றைக்கு நம்பி நீங்கள் முன்வருகின்ற அந்த கத்தோலிக்க விசுவாசத்தை நீங்கள் உங்களுடைய செயலிலே எல்லா இடங்களிலும், உங்கள் குடும்பங்களிலும், அதே போல நீங்கள் இருக்கின்ற இடங்களிலும் படிக்கின்ற இடங்களிலும் நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். எனவே இயேசுவினுடைய ஆளுமையை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். அதே போல உறுதியான ஒரு லட்சியம். அன்புக்குரியவர்களே, நமக்கென்று ஒரு தெளிவான லட்சியம் வேண்டும். கிறிஸ்தவர்கள் எப்படியும் இந்த உலகத்திலே வாழ்ந்து விட முடியாது. தான் தோன்றித்தனமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விட முடியாது. கடவுள் நமக்கு ஒரு பாதையை காட்டுகின்றார். ஆண்டவர் இயேசு நமக்கு என்று ஒரு பாதையை காட்டுகின்றார். அந்த பாதையில் நாம் பயணம் செல்ல வேண்டும். நான் ஒரு சிறுவனாக இருந்தாலும் சரி, நான் ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி, எனக்கு என்று கடவுள் ஒரு தெளிவான பாதையை வகுத்து கொடுக்கின்ற பொழுது நான் என்னுடைய லட்சியத்தை, என்னுடைய இலக்கை அந்த பாதையை நோக்கி நடத்த வேண்டும். எனவே உறுதியான லட்சியம் கொண்ட பிள்ளைகளாக நீங்கள் வாழ்வதற்காக உறுதி பூசுதலின் பொழுது உறுதிப்படுத்தப்படுகின்றீர்கள். அப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம் இல்லை? உங்கள் டீச்சர்லாம் நிறைய படித்து தந்திருப்பாங்க உறுதி பூசுதலுக்கு. ஆவியை பற்றி படிச்சிருப்பீங்க, அருள் அடையாளத்தை பற்றி படிச்சிருப்பீங்க. இன்றைக்கு ஆவியினுடைய வரங்கள், கொடைகள், கனிகள் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படுகின்றது இல்லையா? ஆவியினுடைய கனிகள் எதெல்லாம் சொல்லாமா? ஆவியின் கனிகள் என்னது? ஆவியின் கனிகள், ஆவியின் கனிகள். வெரி குட், சரி சொல்லியாச்சு. அப்போ படிச்சாச்சுன்னு அர்த்தம் இல்லை. Very good. ஆவியின் கொடைகள்.
ஞானம் நிறைந்த சொல்வளம், அறிவு செறிந்த சொல்வளம், நம்பிக்கை, பிணிதீர்க்கும்.
Okay, very good. அப்போ படிச்சிருக்கீங்க, வெரி குட். அப்போ அதனால் ஆவியினுடைய கொடைகள், கனிகள், வரங்களை எல்லாம் நீங்கள் படித்திருக்கிறீர்கள். இவைகளை எல்லாம், இந்த கனிகள் கொடைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா? எல்லாம் கிடைக்குமா? கிடைக்குமா? எப்போ கிடைக்கும்?
எனவே நாம் வாழ வேண்டிய முறைப்படி வாழ்ந்தால் எல்லா கொடைகளும் எல்லா கனிகளும் எல்லா வரங்களும் கிடைக்கும். எனவே நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. ஆவியானவருடைய அத்தனை கொடைகளையும் வரங்களையும் கனிகளையும் நாம் பெற்று மகிழ்வது, நாம் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து நல்ல கிறிஸ்தவர்களாக நல்ல தலைவர்களாக உருவாகி நாளை வளர்வது நம்முடைய கையில் இருக்கின்றது. ஆவியானவருடைய அத்தனை கொடைகளும் நம் மீது பொழியப்படுகின்றது. அதை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து அன்புக்குரியவர்களே. எனவே இந்த நல்ல நாளில் கடவுள் நீங்கள் ஆவியினுடைய குரலுக்கு செவிமடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அவர் எல்லாருக்கும் இந்த ஆவியை அருள் வளங்களை அவர் பொழிகின்றார். அவர் உங்களோடு பேசுகின்றார். எனவே ஆவியினுடைய குரலுக்கு செவிமடுக்கணும். நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி, அல்லது நீங்க வேலைக்கு போனாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, ஆவியார் உங்களோடு பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். அல்ல ஆவியாரை உங்களுக்குள்ளால் அனுமதிக்க வேண்டும். ஆவியாரை உங்களுக்குள்ளால அனுமதிக்காவிட்டால் தீய ஆவி உங்களுக்குள்ளால நுழைஞ்சிரும். அதனால தூய ஆவியை உங்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் தீய ஆவி உங்களுக்குள்ளால் வந்து விடுவார். எனவேதான் இந்த நாளிலே கடவுள் உங்களை உறுதிப்படுத்துகின்றார், உறுதியான நம்பிக்கையை தருகின்றார், உறுதியான உள்ளத்தை தருகின்றார், உறுதியான லட்சியத்தை தந்து அவர் அனுப்பி வைக்கின்றார். எனவேதான் இந்த அருள் அடையாளம் அனுப்புதலின் அருளடையாளம் என்றும் அழைக்கப்படுகின்றது. அன்றைக்கு பெந்தகோஸ்தே திருவிழாவிலே திருத்தூதர்கள் மீது ஆவியை பொழிந்து அக்கினி வடிவத்திலே இறங்கி வந்த ஆவியானவர் அவர்கள் மீது நிரப்பப்பட்ட பொழுது அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டது போல இன்றைக்கு நீங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றீர்கள். எனவே நீங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அந்த ஆண்டவருடைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகின்ற நல்ல மதிப்பீடுகளை நீங்கள் உங்கள் இதயங்களிலே சுமந்து செல்ல வேண்டும். நல்ல பிள்ளைகளாக இருந்தால் நல்ல மதிப்பீடுகளைத்தான் அவர்கள் சுமந்து செல்வார்கள். அதனால நற்செய்தியை நமக்கு சொல்லப்படுகின்றது, விவிலியத்திலே நமக்கு சொல்லப்படுகின்றது. எனவே இன்றைக்கு நீங்கள் எப்படி இந்த உறுதி புஸ்தல் அருளடையாளத்தை பெறுகின்ற பொழுது அந்த ஆவியால் இயக்கப்படுகின்றீர்களோ, வழிநடத்தப்படுகின்றீர்களோ, அந்த ஆர்வத்தை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே வைத்திருந்தால் அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தூய ஆவியார் உங்களுடைய துணையாளர், அவர் உங்களுக்கு வழிகாட்டுகின்றவர், அவர் உங்களை இயக்குகின்றவர். எனவே அவர் உங்களை இயக்குகின்றார் என்பதை உணர்ந்து நீங்கள் அவரோடு எப்பொழுதும் நடந்து சென்றால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். எனவேதான் திரு அவை ஒவ்வொரு பருவத்திலும் அந்த பருவத்தில் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து அவர்கள் உயர வேண்டும், மகிழ வேண்டும் என்பதற்காக இந்த அருள் கொடைகளை எல்லாம் உங்கள் மீது ஏராளமாக பொழிகின்றது. அருள் கொடைகளால் உங்களை நிரப்புகின்றது. எனவே ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த உறுதி பூசுதல் என்ற அருளடையாளத்தை உங்களுக்கு கடவுள் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்காக, உங்களுடைய அருள் வாழ்வை, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை இன்னும் ஒருபடி மேலே உயர்த்துவதற்காக கடவுளுக்கு நாம் நன்றி கூறுவோம். அதே நேரத்திலே இந்த ஆலயத்திலே இந்த அருளடையாள கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொருவரும் நாமும் பெற்ற அந்த உறுதி பூசுதல் என்ற அருளடையாளத்தை நினைந்து நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வோம். எனவே நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொண்டு ஆவிக்குரிய மக்களாக, ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களாக வாழ இந்த புனித திருப்பலியிலே தொடர்ந்து வேண்டுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.